இந்த காலை வேளையில பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட கொடுக்கிற வார்த்தை யாத்திராகமம் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனம். யாத்திராகமம் முப்பத்தி நான்கு ரெண்டு. விடியற் காலத்தில் நீ ஆயத்தமாகி சீனாய் மலையில் ஏறி அங்கே மலையின் உச்சியில் காலமே என் சமூகத்தில் வந்து நில். ஹல்லேலூயா. கர்த்தர் மோசேயோடு கூட இந்த வார்த்தையை பேசுகிறார். விடியற் காலத்தில் ஆயத்தமாக வேண்டும் சொல்லுகிறார். கர்த்தரை தேடுகிறவர்கள் அதிகாலையில் தேட வேண்டும். பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் அதிகாலைகளை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. மார்க் ஒன்னு முப்பத்தைந்து நம்ம வாசிக்கும் போது, அவர் இயேசு அதிகாலையில் இருட்டோடு எழுந்து புறப்பட்டு வனாந்திரமான ஒரு இடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார். ஹல்லேலூயா. பார்க்கிறோம், அதிகாலையில் எழுந்திருக்க வேண்டும் என்று வேதாகமம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, கற்றுக் கொடுத்திருக்கிறது. ஆகவே அதிகாலை நாம் ஆண்டவரை தேடுகிறது அவசியமா இருக்கிறது. தேவ பிள்ளைகள், இந்த நாட்களிலும் அதிகாலை நம்ம தேடிக்கொண்டு இருக்கிறோம். இருட்டோடு கர்த்தருடைய சமூகத்துக்கு வருகிறோம், அவருடைய சமூகத்துல காத்திருக்கிறோம். மிகவும் நல்லது. அப்படிப்பட்டவர்களை தேவன் மிகவும் நேசிப்பார், அவர்களோடு கூட பேசுவார். பாருங்க, மோசேயை ஆண்டவர் வர சொல்லுகிறார், மேலே வர சொல்லுகிறார். மோசே ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் போது அந்த ஓரே பருவத்துல தேவனே வந்து மோசேயோடு கூட பேசுகிறார். ஆனால் பிற்பாடு பார்க்கும்போது இப்போது கர்த்தர் மோசே கிட்ட காரியங்கள் சொல்றார், நீ விடியற் காலத்தில் ஆயத்தமாகி எங்க வரணும்? சீனாய் மலையில ஏறி அங்கே மலையின் உச்சியிலே காலமே என் சமூகத்துல நில்லுங்கிற கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான தேவ ஜனமே, எங்க வரும் என்றால் காலையில எழுந்துக்கணும், ஆயத்தமா எழுந்துக்கணும், அதே நேரத்துல மலை உச்சிக்கு வரணும், நீ ஏறணும்னு சொல்றாரு கர்த்தர். கிறிஸ்துவ வாழ்க்கை ஸ்டார்டிங்ல நம்ம எப்படி இருப்போமோ அதே மாதிரி வாழ்வதல்ல, நெக்ஸ்ட் லெவல் ஆண்டவர் கொண்டு போக சொல்லுகிறார். நெக்ஸ்ட் லெவல் நம்ம இன்னொரு முன்னேறி வர வேண்டும் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகள் விசுவாசிகளாக இருக்கிறோம், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம், தேவனால் அழைக்கப்பட்ட ஜனம். ஆனா எந்த லெவல்ல இருக்கிறோம்? இப்ப ஆவிக்குரிய ஜீவிதத்துல எங்க இருக்கிறோம்? அற்புதங்களை கர்த்தர் நம் மூலமாய் செய்ய வேண்டும் என்றால், அதிசயங்களை செய்ய வேண்டும் என்றால் ஆண்டவர் சொல்றார், மகனே மகளே, இன்னும் என் கிட்டவான்னு சொல்லுகிறார். நீ கொஞ்சம் ஏறி வரணும். முதல்ல நான் உன்னை தேடி வந்தேன், நீ கீழே இருந்தீங்க, நான் தேடி வந்தேன். ஆனா இப்ப நீ உன்னுடைய என்னுடைய வல்லமையும் என்னுடைய மகிமையும் என்னை அற்புதம் நீ பார்க்கணும்னா, நீ ஜனங்களுக்கு அதை போய் சொல்லணும்னா, அந்த ஜனங்களை பரிசுத்தமாய் வழிநடத்தணும்னா, அந்த ஜனங்களுக்கு நான் கொடுத்த தேசத்துல பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துல நீ கொண்டு போகணும், மகனே நீ மேல வா.
மகளே நீ மேலவான் கர்த்தர் அழைக்கிறார். அருமையான தேவ ஜனமே, இந்த புதிய ஆண்டிலும் கர்த்தர் நம்மளை இன்னும் பரிசுத்தமாய் வாழவும், இன்னும் வார்த்தைக்கு செவி கொடுக்கவும், இன்னும் அவருடைய வல்லமை நம்மிடத்தில் காண்கவும் நம்மளை அழைக்கிறார். இன்னும் நீ முன்னேறி வா மகனே, இன்னும் முன்னேறி வா மகளே என்று கர்த்தர் அழைக்கிறார். ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் கை கொள்ள வேண்டிய கட்டளைகளையும் கற்பனைகளையும் நியாய பிரமாணங்களையும் மறுபடியும் மோசேக்கு கர்த்தர் எழுதி கொடுக்க போகிறார். பாருங்க, மோசே கிட்ட சொல், நீ தான் மறுபடியும் கொண்டு போக போற, மேலவா மகனே, நீ மேலவான்னு சொல்றாரு. ஆகவே நீ வரும்போது எப்படி வரணும், சாதாரணமா வந்துடாத. இப்ப நாங்க மலை மேல நான் இருக்கிறேன், நீ எப்படி வரணும், ஆயத்தமாகி வா மகனேன்னு சொல்லுகிறார். அப்படி ஆயத்தமாகி அந்த காலை வேளையில் நம்ம மேலே போகும்போது அங்கே கர்த்தர் தேவ பிள்ளைகளுக்கு சில நன்மைகளை கொடுக்கிறார். அந்த நன்மைகள் என்பது சாதாரணமான நன்மைகள் அல்ல, இது அற்புதம், இது மகிமையை காண்பிக்கிறது. யாத்திராகமம் பதினாறு பத்தை நம்ம வாசிக்கும் போது, ஆரோன் இஸ்ரவேல் புத்திரராகிற சபையாருக்கெல்லாம் இதை சொல்லுகிற போது அவர்கள் வனாந்திர திசை திரும்பி பார்த்தார்கள். அப்போது கர்த்தருடைய மகிமையை மேகத்திலே காணப்பட்டது. ஹல்லேலூயா. தேவனுடைய வார்த்தைக்கு அந்த கட்டளைக்கு கீழ்ப்படியும் போது ஜனங்களுக்கு என்ன தெரிகிறது என்றால் மகிமை தெரிகிறது. பாருங்க, அதிகாலையிலே இவர் மோசே அங்க போகும்போது எப்பெல்லாம் கர்த்தரை நம்ம தேடுகிறோமோ, நீங்களும் நானும் மகிமையை பார்க்கும்படி கர்த்தர் செய்வார். தேவ ஜனமே, கர்த்தருடைய மகிமை என்பது சாதாரணமா காண்பிப்பதல்ல, அது அவருடைய மகிமை. அப்படிப்பட்ட ஒரு மகிமையை ஒருத்தருக்கு அல்ல, இஸ்ரவேல் ஜனங்கள் அத்தனை பேரும் தேவனுடைய மகிமையை பார்க்கிறார்கள். யாத்திராகமம் பதினாறு எட்டுல வாசிக்கும் போது, பின்னும் மோசே சாயங்காலத்தில் நீங்கள் புசிக்கிறதற்கு கர்த்தர் உங்களுக்கு இறைச்சியையும் விடியற் காலத்தில் நீங்கள் திருப்தி அடைவதற்கு அப்பத்தையும் கொடுக்கையில் எது விளங்கும். அல்லேலூயா. நம்முடைய தேவன் வனாந்தரத்துல கொண்டு போய் அப்படியே விட்டு விடுகிறவர் அல்ல, அப்படியே கொண்டு போய் பசியோடு விட்டு விடுகிறவர் அல்ல, பாதுகாப்பு இல்லாமல் விட்டு விடுவர் அல்ல, தம்முடைய ஜனங்களை போஷிக்கிறார். அதுதான் மகிமை. அது என்ன மகிமை? வனாந்தரத்திலே தேவனுடைய மகிமை கண்டார்கள் என்றால் அப்பத்தையே பார்க்கிறார்கள், இறைச்சியை பார்க்கிறார்கள். லட்சக்கணக்கான பேருக்கு தேவன் அவர்களை போஷிக்கிறார். நீங்க பாப்பீங்க, இதெல்லாம் நீங்க பார்க்கும் போது, நீங்க சாப்பிடும் போது இது விளங்கும், அவருடைய மகிமை விளங்கும். இது வரைக்கும் இல்லாத ஒரு சம்பவம், உலகத்தில் இல்லாத சம்பவம். இத்தனை லட்சக்கான மக்களுக்கு ஆகாரம் எப்படி கிடைக்கணும் மோசே கிட்ட கேட்கிறாங்க. அது உண்மைதான், செய்ய முடியாது. ஏன்னா நம்மளுடைய ஞானம் நம்ம பிராக்டிக்கலா பார்த்ததுதான். ஆனா கர்த்தருடைய ஞானம் அளவில்ல முடியாதது, அவை செய்கிற கிரியைகள் ஆராய்ந்து முடியாதது. ஆகவே தான் கர்த்தர் மோசே கிட்ட சொல்ல, நீ போ, ஜனங்களுக்கு உன்னை விசுவாசி நான் அந்த மகிமையை நான் காண்பிப்பேன்னு சொல்லி அனுப்புறாரு. அருமையான தேவ ஜனமே, இந்த ஆண்டு கூட நமக்கு என்ன செய்வோம், எப்படி குடும்பத்தை நடத்துவோம், இவ்வளவு கடன் இருக்குது, லோன் இருக்குது, இவ்வளவு தேவைகள் இருக்குது, நம்ம எப்படி நடத்துவோம்னு கவலைப்படாதீங்க. வனாந்தரத்திலே இஸ்ரவேல் ஜனங்களை போஷித்த அதே தேவன் அவர் மகிமை அன்று விளங்கின மகிமை இன்று நம்மோடு கூட இருக்கிறது. அல்லேலூயா. ஆகவே கர்த்தர் நம்மளை போஷிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் நம்மளை பாதுகாக்க வல்லவர். இந்த ஆண்டு முழுவதும் கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். உங்க போக்கையும் வரத்தையும் கர்த்தர் பாதுகாப்பார். உங்க வேலை ஸ்தலத்தில் உங்களை பாதுகாப்பார். எல்லா இடத்திலையும் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். ஆனால் அதுக்கு நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால் அதை பெற்றுக்கொள்ள ஆயத்தமாய் இருக்க வேண்டும். தேவனுடைய பிள்ளைகள் ஆயத்தத்தோடு தேவனிடத்தில் இருக்க வேண்டும். காலையில் எழுந்துக்கிற ஒரு பழக்கம் இருக்க வேண்டும். காலையில் எழுந்து தேவனுடைய சமூகத்திலே தேவனை நோக்கி கூப்பிடுகிற ஒரு பழக்கம் இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஆகவே கர்த்தர் இந்த ஆண்டு முழுவதும் உங்களை வழி நடத்தவும், உங்களை பாதுகாக்கவும், உங்களை போஷிக்கவும் அவர் வல்லவராயிருக்கிறார். அடுத்தபடியாக இரண்டாவது காரியத்தை நம்ம பார்க்க போறோம். இஸ்ரவேல் ஜனங்களை பாதுகாக்க அவர்களை வழிநடத்தவும் மேகம் அவர்களோடு கூட இருந்தது. அல்லேலூயா. மேகம், அந்த மகிமையின் மேகத்தை கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வழி நடத்தவும் அவர்களை பாதுகாக்கவும் வழிநடத்தப்படுகிறது, கொடுக்கப்படுகிறது. எண்ணாகமம் ஒன்பது இருபத்தி ஒன்னில வாசிக்கும் போது, எண்ணாகமம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னாம் வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, மேகம் சாயங்காலம் தொடங்கி விடியற்காலம் மட்டும் இருந்தது. விடியற்காலத்தில் உயர எழும்பும் போது உடனே பிரயாணப்படுவார்கள். பகலிலாகிலும் இரவிலாகிலும் மேகம் எழும்பும் போது பிரயாணப்படுவார்கள். பாருங்க, வழி நடத்துகிற ஒரு மேகம். அந்த மேகம் எங்கெல்லாம் தங்குதோ அங்க தங்குவாங்க. அதுதான் பாதுகாப்பு. தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நாம் நடக்கும்போது தேவ ஆவியானவரே நம்மளை நடத்துவார். தேவ ஆவியானவர் எங்கே போக சொல்லுகிறாரோ அங்க நம்ம போக வேண்டும். தேவ ஆவியானவர் எங்கே தங்க சொல்லுகிறாரோ அங்கே நாம் தங்க வேண்டும். தேவ ஆவியானவர் எங்கே போய் யாருக்கிடத்துல பேச சொல்றோ அங்க பேச வேண்டும். நம்மளா போய் போய் யார் இடத்துல போய் தேவையில்லாத இடத்துக்கு போயிடக்கூடாது, தேவையில்லாமல் பேசக்கூடாது. அப்படி பேசினோம்னால் அங்கே நமக்கு பாதுகாப்பு இருக்காது. தேவன் சொல்லாத இடத்துக்கு போனால் அங்க நமக்கு ஒரு பாதுகாப்பு இருக்காது. தேவன் சொல்லாத யாருக்கிட்ட ஏதாவது சொல்லிட்டு கொண்டு வந்தா அங்கே நமக்கு ஒரு எந்த ஒரு உதவியும் வராது. ஆகவே தான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு அடையாளமாக தம்முடைய மேகத்தை அனுப்புகிறார். அது பகலிலே அவர்கள் சோர்ந்து போய்விடக் கூடாது. இரவிலே அவர்கள் தங்குற இடத்துல வெளிச்சம் உண்டாக வேண்டும் என்று அக்னி ஸ்தம்பத்தின் மூலமாய் தேவன் அவர்களை வழிநடத்துகிறார். அந்த அக்னி ஸ்தம்பத்தின் மூலமாய் அவர் தங்குகிறதையும் பார்க்கிறார்கள். அல்லேலூயா. ஆகவே அந்த மகிமையின் மேகம் இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட இருந்தது. அவர்களுக்கு அது பாதுகாப்பாக இருந்தது, வழிகாட்டியாகவும் இருந்தது. அது பகலிலே அவர்கள் சோர்ந்து போகாதபடி அந்த கடந்து செல்ல ஒரு நிழலா இருந்தது. அல்லேலூயா. எப்போதும் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. நாம் தேவ பிள்ளைகளாக நாம் கர்த்தரை எப்போது நமக்கு முன்பாக நிறுத்த வேண்டும்.
கர்த்தருடைய வார்த்தையும் அவருடைய கட்டளையும் நமக்கு முன்பாக எப்போது நிறுத்தப்பட வேண்டும். இரவு வேளைகளிலும் பகல் வேளையிலும் கர்த்தர் நமக்கு அருகில் இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மேகஸ்தம்பமும் அக்னி ஸ்தம்பமும் கர்த்தருடைய பிரசன்னத்துக்கு பிரத்யட்சமான அடையாளமாய் இருக்கிறது. புதிய ஏற்பாட்டு காலத்தில் கர்த்தருடைய மகிமை இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. புதிய ஏற்பாட்டு காலத்தில் விசுவாசிய நம்மை வழிநடத்துவதற்கு பிரத்யட்சமான மேகஸ்தம்பமோ அல்லது அக்னி ஸ்தம்பமோ கொடுக்கப்படவில்லை. மாறாக நாம் பரிசுத்த ஆவியானவரால் வழிநடத்தப்படுகிறோம். புதிய ஏற்பாட்டு காலத்தை விசுவாசிகளாகிய நாம் ஆவிக்குரிய இஸ்ரவேலராய் இருக்கிறோம். இக்காலத்தில் கர்த்தர் நம்மை தம்முடைய தெய்வீக ஆலோசனையில் வழிநடத்துகிறார். பாருங்க, சங்கீதம் எழுபத்தி மூணு இருபத்தி நாலு வாசிக்கும் போது, உம்முடைய ஆலோசனைப்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமை ஏற்றுக்கொள்வீர். ஆமென். உம்முடைய ஆலோசனை, அதான் நம்ம ஆவியானவருடைய ஆலோசனை பிறகு நாம் நடக்கும் போது முடிவு என்ன? நமக்கு மகிமை. அல்லேலூயா. தேவ பிள்ளைகளுக்கு மகிமை இருக்கிறது. அந்த மகிமை மேல் மகிமை அடைகிற அந்த அனுபவம் நமக்குள்ளாக வரும். அது மாத்திரமல்ல, நம்மை முடிவு பரியந்தம் நடத்த தேவன் போதுமானவராய் இருக்கிறார். இயேசு போதுமானவராய் இருக்கிற எல்லா சூழ்நிலையும் உங்களை நடத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். சங்கீதம் நாற்பத்தி எட்டு பதினான்கை நாம் வாசிக்கும் போது, இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களில் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். ஆமென். மரண பரியந்தம் நம்மை நடத்துவாருங்க. இந்த ஆண்டு முழுவதும் எல்லா சூழ்நிலையும் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிற நீங்கள் ஒருபோதும் நீ சந்தேகப்படக்கூடாது. இயேசு என் கூட இருக்கிறார், எங்க குடும்பத்தோடு இருக்கிறார், என் பிள்ளைகளோடு கூட இருக்கிறார், என் வேலை ஸ்தலத்தில் இருக்கிறார், என் பிசினஸ்ல இருக்கிறார், என் ஊழியத்தில் இருக்கிறார். அது என்ன நடந்தாலும் கர்த்தர் என் கூட இருக்கிறார். அந்த விசுவாசத்தை விட்டுறாதீங்க, விசுவாசத்தோடு இருங்க. கர்த்தர் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் அவர் நம்முடைய தேவன், உங்களையும் என்னையும் அழைத்த தேவன், அவர் ஜீவனுள்ள தேவன், நம்மளை மரண பரியந்தம் நம்மளை நடத்துவார். அல்லேலூயா. ஆகவே நம்ம சோர்ந்து போக கூடாது. அது மாத்திரமல்ல, தேவனுடைய பிள்ளைகள் எல்லாருமே தேவனுடைய ஆவினால நடத்தப்படணும். இதுதான் முக்கியம். புதிய ஏற்பாட்டு பிள்ளைகள் கவனமா கேளுங்கள். நீங்க அனைவரும் யாரா இருந்தாலும் எதுல நடத்தப்படணும்னா தேவ ஆவினால நடத்தப்படணும். ரோமர் எட்டு பதினான்கை நான் வாசிக்கும் போது, மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராக இருக்கிறார். பாருங்க, என்ன ஒரு ஸ்லாக்கியம். தேவ ஆவியால் நடத்தும் போது தேவனுடைய பிள்ளைகளாகவே நாம் இருக்கிறோம். ஆகவே நம்முடைய ஜீவியத்தில் ஒவ்வொரு பகுதியிலும் நம்முடைய வார்த்தையிலும் கிரியையிலும் நம் பரிசுத்த ஆவியார் வழிநடத்தலை பின்பற்ற வேண்டும். சத்திய வசனம் நம்மை வழிநடத்த வேண்டும். தேவனுடைய தெய்வீக சித்தத்துக்கு நம்முடைய ஆவியும் ஆத்துமாவும் சரீரமும் கீழ்ப்படிய வேண்டும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே நம்முடைய இருதயங்களை ஆளுகை செய்ய வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் நம்மை வழிநடத்த வேண்டும். நாம் தேவனுடைய சித்தத்துக்கு கீழ்ப்படியும் போது பரிசுத்த ஆவியார் நம்மை சகல சத்தியத்துக்குள்ளும் வழிநடத்துவார். ஹல்லேலூயா. மூன்றாவது பார்க்கிறோம், உன் சத்துருக்கள் அழித்து போடுவார்.
ஆமென். யாத்திராகமம் பதினாலு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வாசிக்கும் போது கர்த்தர் மோசேயை நோக்கி, ஜலம் எகிப்தியர் மேலும் அவருடைய ரதங்கள் மேலும் அவருடைய குதிரை வீரர்கள் மேலும் திரும்பும்படிக்கு உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டு என்றார். அப்படியே மோசே தன் கையை சமுத்திரம் மேல் நீட்டினான். விடிய காலத்து சமுத்திரம் பலமாய் திரும்பி வந்து எகிப்தியர் அதற்கு எதிராக ஓடும்போது கர்த்தர் அவர்களை கடலின் நடுவே கவிழ்த்து போடுகிறார். தேவனுடைய பிள்ளை, பயப்படாதீங்க, யாரை கொண்டு பயப்படாதீங்க, எந்த சத்துரு கொண்டு பயப்படாதீங்க. உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்பட எந்த ஆயுதம் வாய்க்காதே போகும். கர்த்தர் இந்த ஆண்டு உங்கள் நீங்கள் கர்த்தரோடு இருக்கும்போது கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். சத்துருக்களை உங்களை பின்தொடர விட மாட்டார். இதோடு நீங்கள் காணாதபடி முற்றிலும் மாற்றி போடுவார். ஆமேன். சங்கீதம் ஐந்து மூன்று நம்ம வாசிக்கும் போது இந்த நன்மைகளெல்லாம் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் சங்கீதம் ஐந்து மூன்று படி நம்ம வாசிக்கிறோம். கர்த்தாவே, காலையிலே என் சத்தத்தை கேட்டிருவீர், காலையிலே உமக்கு நேர வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். பாருங்க, கர்த்தர் நம்மளை போஷிக்க வேண்டும், கர்த்தர் நம்மளை பாதுகாக்க வேண்டும், கர்த்தர் நம்மளை வழிநடத்த வேண்டும், அதை நம்மளை சத்துருக்களை அழித்து போட வேண்டும். இப்படிப்பட்ட நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இப்ப நாம் செய்ய வேண்டியது சங்கீதம் ஐந்து மூன்று பிறகும் காலையிலே சத்தத்துக்கு அப்படின்னா காலையிலே தேவனை துதிக்க வேண்டும், ஆராதிக்க வேண்டும், மகிமைப்படுத்த வேண்டும். அது இல்லாம பார்க்கும்போது ஆயத்தமாகி தேவனுடைய சமூகத்துல அமர்ந்திருக்க வேண்டும். யோபு பதினொன்று பதிமூன்றை வாசிக்கும் போது, நீர் உமது இருதயத்தை ஆயத்தப்படுத்தி உம்முடைய கைகளை அவருக்கு நேராக விரித்தால் நலமா இருக்கும். அன்பான தேவ ஜனமே, காலையில நீங்க எப்படி இருக்கணும்னா இருதயத்தை ஆயத்தப்படுத்த வேண்டும். ஏன் இருதயத்தை ஆயத்தப்பட என்றால், இந்த இருதயத்தை குறித்து எரேமியா பதினேழு ஒன்பது குறித்து சொல்லும் போது, இந்த இருதயம் திருக்குள்ளதும் மகா கெடுதலுமா இருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட இருதயத்தோடு நாம் தேவனத்து சமூகத்துல காத்திருந்தால் தேவனுடைய வல்லமை அந்த பரிசுத்த ஆவி நமக்குள்ள வரமாட்டார். ஆகவே நம்முடைய இருதயத்தை நம்ம முதலாவது ஆயத்தப்படுத்த வேண்டும். காலையில அவருக்கு நேரம் வந்து காத்திருக்க வேண்டும். இரண்டாவது இருதயத்தை ஆயத்தப்படுத்த வேண்டும். மூன்றாவது ஆமோஸ் நான்கு பன்னிரண்டு பிரகாரம் உன் தேவனை சந்திக்கும்படி ஆயத்தப்பட வேண்டும். தேவனை நாம் சந்திக்கும்படி நாம் அனுதினம் ஆயத்தப்பட வேண்டும். மோசே தேவனை போய் சந்தித்தார். நாமும் இயேசுவை சந்திக்க அவருடைய வார்த்தையையும் வல்லமையும் பெற்றுக்கொள்ள ஆயத்தப்பட வேண்டும். நான்காவதாக இயேசுவின் வருகைக்கு நாம் ஆயத்தமா இருக்க வேண்டும். மத்தேயு இருபத்தி நான்கு நாற்பத்தி நாலு, நீங்கள் நினையாத நாளையில மனுஷகுமார் வருவார், ஆதலால் நீங்களும் ஆயத்தமாயிருங்கள். ஹல்லேலூயா. நாம் ஒவ்வொருவரும் இயேசுவால் அழைக்கப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். நாம் தேவனுடைய வார்த்தைகளை இருதயத்தில் வைத்து அதன்படி முதலாவது நாம் நடக்க வேண்டும். அந்த தேவ வசனத்தின் அடிப்படையில் நாம் மற்றவர்களுக்கு போதித்து கிறிஸ்துவுக்கு நேராய் வழிநடத்த வேண்டும். ஆகவே தென் மலையில் ஏறுகிற அனுபவம் வேண்டும். அப்படி என்றால் மலையில ஏறுகிற அனுபவம் தான் தேவனோடு கூட ஐக்கியமா இருக்குது, தேவனோடு பேசுவது, தேவனுடைய பிரசன்னத்தினால நம்ம நிரப்பப்படுவது, தேவனுடைய வார்த்தையில கட்டளையை நம்ம பெற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கு அதை அறிவிப்பது.
ஆகவே இது மாம்ச சிந்தனை அல்ல, தேவ ஆவியினாலே நாம் போதிக்கப்படும் போது அங்கே தேவ ஆவியானவர் கனிகளை கொடுக்கத்தக்கதாக நம்மளை மாற்றி விடுவார். நம்மளை கொண்டு இந்த பூமியில அற்புதங்களும் அடையாளங்களும் செய்ய தேவன் வாஞ்சிப்பார். நாம் சாதாரணமானதிலும் தேவன் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய அவர் வாஞ்சிப்பார். நம் மூலமாய் வனாந்திரத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு அங்கு அற்புதங்களை காணும்படி செய்வார். யாரெல்லாம் இருளில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நம்ம மூலமா வெளிச்சத்தை காணும்படி செய்வார். ஆகவே பிரியமானவர்களே, இந்த ஆண்டு முழுவதும் கர்த்தர் உங்களோடு கூட இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் சில காரியத்தை நாம் செய்ய வேண்டும். ஆயத்தமாய் இருக்க வேண்டும். ஆயத்தமாகி தேவனுடைய சமூகத்தில் காத்திருக்க வேண்டும். நாம் துதிக்க வேண்டும். அதுல நம் இருதயத்தை ஆயத்தப்படுத்தி தேவனை சந்திக்கும்படி நாம் காத்திருக்க வேண்டும். வருகைக்கு நாம் காத்திருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது தேவ பிள்ளைகளோடு இருக்கிற கர்த்தர் மரண பரியந்தம் நம்மளை நடத்துவார். சோர்ந்து போகாதே, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தருவாராக. அன்பு தகப்பனே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. அது விடியற் காலத்தில் ஆயத்தமாகி சீனாய் மலையிலே உச்சிரி என் சமுத்திரம் நெல் என்று சொல்லிங்க ஆண்டவரே. உம்முடைய கற்றலை பெற்றுக் கொள்ள போறதுக்காக அது ஆயத்தமாய் வர வேண்டும் சொல்லியிருக்கிறார். ஆகவே இதை கேட்ட ஒவ்வொருவரும் நீ ஆயத்தப்படுத்துவீராக, தகுதிப்படுத்துவீராக. ஆவினாலும் வரங்களாலும் நிரப்புங்க, அற்புதங்களை காணும்படி செய்யுங்க. உம்முடைய பிள்ளை மூலமா இதை கேட்கிற மூலமா இவர்களை கொண்டு இந்த ஆண்டில பெரிய காரியங்களை செய்ய வேணுமாய் ஜெபிக்கிறோமப்பா. நீர் ஆசீர்வதிக்கணுமா ஜெபிக்கிறோம். மரண பத்தி உம்முடைய பிள்ளைகளை நடத்த வேணுமா ஜெபிக்கிறோம். பாதுகாத்துக் கொள்ளணுமா ஜெபிக்கிறோம். போஷிக்க வேணுமா ஜெபிக்கிறோம் அப்பா. இயேசுவின் நாமத்துல கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.